ஏ சந்தியா, எதுக்கு எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்க? தூக்கம் வரலையா?
தூக்கம் வரல கௌதம்.
ஏன்?
ஏன்னு தெரியல.
என்ன வீட்டு ஞாபகமா இருக்கா?
அப்படிலாம் எதுவும் இல்ல.
என்ன ரெண்டு பேரும் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க? தூங்கல?
இவளுக்கு தூக்கம் வரலையா, எழுந்து உட்காந்துட்டு இருக்கா.
சந்தியா பயந்துருக்கிறா. சந்தியா, நம்மள யாரும் பார்க்க மாட்டாங்க, பயப்படாம தூங்கு.
நான் எங்க போய் தேடுவேன், எப்படி தேடுவேன்? பசி வேற தாங்கல.
ஏய் கௌதம், கௌரி,
என்ன சந்தியா?
என்ன சந்தியா?
அங்க பாருங்க, வித்தியாசமா ஏதோ மிருகம் வருது.
எங்க எங்க?
எங்க?
கரடி குட்டி மாதிரி இல்ல?
ஆமா அதேதான்.
இல்லப்பா, அது மனுஷன் மாதிரி தெரியுது.
இவ எப்படிங்க?
தெரியலையே.
இந்த காட்டுக்குள்ள இந்த நேரத்துல இவன் எப்படி?
சரி, ரொம்ப பக்கமா வந்துட்டான், என்ன பண்றான்னு பார்க்கலாம், அப்புறமா விசாரிக்கலாம்.
ஆஹா, பேக் இங்கதான் இருக்கு. அப்ப அவங்களும் இங்கதான் கண்டிப்பா இருப்பாங்க. ஆமா, நைட்டான பேக்கையும் பெட்ஷீட்டையும் வச்சுட்டு இவங்க எங்க போயிடுறாங்க? முதல்ல பேக்குள்ள இருக்கிற ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிடுவோம், அதுக்கப்புறமா அவங்கள போய் தேடுவோம்.
கௌரி, நேத்தும் இவன் தான் என் ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்டுருக்கான்.
பேசாத.
என்னது இது? ஏதோ புக்கு மாதிரி இருக்கு. ஆஹா, ஐ, மாயாவோட மந்திர புக்கு.
கௌரி,
இத வச்சுதான் இந்த ஆட்டம் ஆடுறீங்களா? இனிமே என்ன பண்றீங்கன்னு பார்க்கலாம்.
ஐயோ, குண்டா மதுரை புக்கு திருடிட்டு போறான்.
வழக்கம் போல அவன் புத்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டான். இதை விடவே கூடாது. வாங்க போலாம்.
கௌதம், அவசரப்படாத. அவன் என்னதான் பண்றான்னு பார்க்கலாம்.
ஆஹா, அற்புதம்! இதுதான் கெட்டதுலயும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்களே. இந்த கௌதம் கோரி இந்த மந்திர புக்கு படிச்சுதான் இப்படி மாயமா தூங்குனாங்களா? இந்த கௌதம் கோரினால நான் காட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். இப்போ அவங்க பேக்ல இருந்தே எனக்கு இந்த மந்திர புக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். இனிமே இதை வச்சு அந்த மொத்த புதையலையும் நானே எடுத்துப்பேன். பாலு, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்டா. சரி, நடந்து நடந்து காலு ரொம்ப வலிக்குது. இன்னைக்கு நைட்டு மட்டும் சுகமா தூங்குறதுக்காக ஒரு பெட்ஷீட்டு, தலகாணி, பெட்டெல்லாம் இந்த மந்திர புக்ல இருந்து படிச்சு வரவழைப்போம். நினைத்ததை பெற கீழ்கண்ட மந்திரத்தை உச்சரிக்கவும். இதைத்தான் நான் தேடினேன். மந்திரத்தை படிச்சதும் நாம கேட்டது எல்லாம் கிடைச்சிடும். ஓம் ரீம் க்ளீம் ஜூ மந்திரகாளி. மெத்தை, தலகாணி, போர்வை. ஓம் ரீம் ரீம் க்ளீம் ஜூ மந்திரகாளி. ஏன், என்னாச்சு? எதையும் காணும். நான் சரியா தானே படிச்சேன். அப்போ கூட ஏன் வரல? ஒண்ணுமே புரியலையே. நீ நீ நீ
என்னடா நீ நாங்க யாருன்னு உனக்கு தெரியாதா? புக்க குடுறா. அங்க கொடுத்ததுள்ள போதாதுன்னு இங்கேயும் வந்துட்டியா?
ஏய், இப்போ உங்களுக்கு நான் என்ன சொல்ல கொடுத்தேன்? நீங்க உங்க வழியில போங்க, நான் என் வழியில போறேன்.
நாங்க இங்க இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்? நீ எப்படி இங்க வந்த?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். வந்துட்ட அவ்வளவுதான்.
வந்த பாத்துட்ட, கிளம்புடா.
ஏய், என்னடி பெரிய இவ மாதிரி ஆர்டர்லாம் போடுற? அந்த புதையல் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தமா?
என்ன ஷாக் ஆயிட்டீங்க? நீங்க 3 பேர் புதையல் எடுக்க தானே வந்திருக்கீங்க, அது எனக்கு தெரியும்.
எப்படிடா தெரியும்? யார் சொன்னாங்க?
பள்ளி பள்ளி, எங்க வீட்டு பள்ளி சொல்லிச்சு. என்ன முழிக்கிறீங்க? பள்ளி தெரியாது, பள்ளி செவத்துல இருக்குமே, லொச்சு லொச்சுன்னு கத்துமே, அந்த பள்ளி தான் சொல்லிச்சு.
டேய்
டேய்
கௌதம், வேணா விடு. அவ எப்படி வந்தா நமக்கு என்ன? வா, நம்ம போய் மந்திரத்தை சொல்லி மறைஞ்சு தூங்கலாம்.
ஆமா.
ஆஹா, இவங்கள மிஸ் பண்ணிட்டா நம்ம மாட்டிக்குவோமே. கௌரி கௌரி கௌரி, நான் இங்க எப்படி வந்தேன்னு சொல்லிடுறேன். அன்னைக்கு நீங்க எப்படி இங்க வரணும்னு பிளான் போட்டது, என்னென்ன எடுத்துட்டு வரணும்னு பேசுறது எல்லாத்தையும் நான் ஒட்டு கேட்டேன். அன்னையிலேருந்து நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வரேன்.
ரொம்ப நல்லா இருக்கே கதை. சரி, இங்க இருந்து நீ போலாம்.
கௌரி கௌரி ப்ளீஸ் கௌரி, என்னையும் கூட சேர்த்துக்கோ கௌரி, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
உன்னை சேர்த்துக்க சொல்லி எங்க வீட்டு பள்ளி சொல்லலையே.
போட்டுட்டாயா, பிட்ட போட்டுட்டாயா.
என்னடா முழிக்கிற? பள்ளி தெரியாது? பள்ளி பள்ளி செவுத்துல இருக்குமே, நொச்சு நொச்சுன்னு கத்துமே, அந்த பள்ளி.
டேய் வேணாண்டா, நான் சொன்னதையே சொல்லி என்னை கடுப்படிக்காதுடா. ப்ளீஸ், நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன். என்னையும் உங்க கூட சேர்த்துக்கோங்கடா.
கௌதம் கௌரி, இப்போ நான் சொல்றதை இவன் செய்யறதா சொன்னா இவனை நம்ம கூட வச்சுக்கலாம்.
சரி, இப்ப என்னன்னு சொல்லு.
எனக்கு என் பேக்கை தூக்கிட்டு வர ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதை இவன் தூக்கிட்டு வரணும்.
ஏய் குண்டு கத்திரிக்கா, உனக்கே உன் பேக்கை தூக்க முடியலன்னா கொத்தவரங்க மாதிரி இருக்க என்னால எப்படி தூக்க முடியும்? என் பேக்கையும் அவன் தூக்கிட்டு வர்றதா இருந்தா அவனை வச்சுக்கலாம்.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் புத்திசாலி, நான் முட்டாளா?
மேடம், அவங்க ரெண்டு பேரோட நீங்க ரொம்ப புத்திசாலி, கவலைப்படாதீங்க. உங்க பேக் சேர்த்தும் நான் தூக்கிட்டு வரேன். இப்போ போதுமா?
அது மட்டும் போதாது, நாங்க என்ன சொல்றோமோ அதெல்லாம் நீ செய்யணும். இல்ல அங்கேயே உன்னை கிளட்டி விட்டுருவோம்.
மேடம், உங்க சித்தமே என் பாக்கியம். நீங்க எது சொன்னாலும் நான் கேக்குறேன். இப்போ ஓகேவா?
ஓகே.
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 பேகையா தூக்க வைக்கிறீங்க? பொறுங்கடி, உங்களை என்னையே தூக்க வைக்கிறேன்.
சிந்து பூந்துறை ஊராட்சி இனிதே வரவேற்கிறது.
இதோ பாருப்பா, நீ சொல்ற மாதிரில என்னால சுத்தமா பண்ணவே முடியாது.
அண்ணா ஒரு நிமிஷம்.
என்ன தம்பி, என்ன விஷயம்?
இங்க முத்துசாமி தீட்சிதர் வீடு எங்க இருக்கு?
யாரு இந்த சுவடியெல்லாம் வச்சு ஜோசியம் பாப்பாரு? அவர் வீடு தானே?
ஆமா அவர்தான்.
அவரை இப்ப பார்க்க முடியாது தம்பி.
என்னங்க சொல்றீங்க? ஏன் பார்க்க முடியாது?
ஆமா, இப்பெல்லாம் அவரு ஜோசியமே பாக்குறது இல்ல தம்பி.
ஏன், என்னாச்சு?
அத என்னன்னு சொல்றது, அவருக்கு இப்படி நடந்தது இந்த ஊருக்கே புரியாத புதிரா இருக்கு. பாவம், நல்ல மனுஷன்.
முதல்ல அவர் வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நேர்லயே போய் பாத்துக்கிறேன்.
தம்பி, நேரா இப்படி போனீங்கன்னா வலது பக்கம் திரும்பினீங்கன்னு வச்சுக்கோங்க, 4வது வீடு அவர் வீடு தான்.
ரொம்ப நன்றிங்க, வரேன்.
ஆ சரி தம்பி.
இந்த தெருவுல 4வது வீடு இதுதான். இதுதான் தீட்சிதர் வீடா இருக்குமோ? வீடே அமைதியா இருக்கு, யாரையுமே காணுமே. என்னங்க என்னங்க என்னங்க?
யாரு? யார் வேணும்?
இது முத்துசாமி தீட்சிதர் வீடு தானே?
ஆமா.
என் பேரு மூசா, நான் வெளியூர்ல இருந்து வரேன். நான் கொஞ்சம் தீட்சிதரை பார்க்கணும்.
அப்பா யாரையும் பார்க்கறதில்ல. எங்க அப்பாவை பார்க்க முடியாது.
இல்ல, ஒரு முக்கியமான விஷயம், நான் அவரை பார்த்தே ஆகணும்.
நான் தான் பார்க்க முடியாதுன்னு சொல்றேன்ல.
ஏன் அவர் வீட்ல இல்லையா?
வீட்டில தான் இருக்காரு, ஆனா பார்க்க முடியாது.
என்னம்மா தீட்சிதரை வீட்டுல வச்சுக்கிட்டே பார்க்க விட மாட்டேங்கிற? நான் அவரை பார்க்கறதுக்காக ரொம்ப தூரத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். நான் அவரை பார்த்தே ஆகணும்.
அவர் இப்ப யாரையும் பார்க்குற நிலைமையில இல்ல. இப்ப நீங்க போலாம்.
ஒரு நிமிஷம், அவரு உடம்புக்கு ஏதாவது?
ஆமா, அப்பா இப்ப சுய நினைவுல இல்ல. நீங்க கிளம்புங்க.
இல்லம்மா, வீட்டுல யாராவது பெரியவங்க இருந்தா கூப்பிடு, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன். என்ன இப்படி ஆளாளுக்கு பயமுறுத்துறாங்க? தீட்சிதருக்கு அப்படி என்னதான் ஆச்சு?
டேய், யாரா நீ? பார்க்க முடியாது, போனா போக மாட்டேங்கிறியாமே. எங்க ஆத்துக்காரர் என்ன உங்களுக்கு எல்லாம் கண்காட்சி பொருளா? காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி வந்துட்டு பார்க்காம போக மாட்டேன்னு சொல்றதுக்கு?
இல்லம்மா.
தன்னை யாருன்னே மறந்து போன மனுஷங்கிட்ட உன்னை யாருன்னு அறிமுகப்படுத்த முடியும்? எப்படி பேச முடியும்?
இல்லம்மா, தீட்சிதர் இந்த நிலைமையில இருப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதான்.
அதான் பாத்துட்டேல, கிளம்பு. நீ ஒண்ணும் பேச வேண்டாம், முதல்ல இடத்த காலி பண்ணு.
இல்லம்மா.
சொல்லிட்டே இருக்க, இன்னும் நிக்கிறியா? போடா. வந்துட்டான் வண்டியை கட்டிட்டு குசல விசாரிக்கிறதுக்கு. என் தலையெழுத்து என்னைக்குதான் மாற போறதோ பகவானே.
<laughs> பாத்தியா மங்கி, அந்த அம்மா புருஷன் பைத்தியமா இருக்கும்போது கூட மூசாவை பார்க்க விடல. மூசாவாவது அந்த ஓலைச்சுவடியை கைப்பற்றுறதாவது எதுவும் நடக்க போறதில்லை.
குருவே, எதிரியோட பலத்தை குறைச்சி மதிப்பிடக்கூடாது.
எனக்கு நீ அரசியல் கத்து தரியா?
இல்ல குருவே, நீங்க மறந்து போன ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்துறேன்.
என்ன?
அன்னைக்கு காட்டு வழியில வரும்போது ஏதோ ஒரு வவ்வால் விட்ட சாபத்தை போக்க மூசா தன் குடும்பத்தார் கையாலேயே சவுக்கடி வாங்கி கஷ்டப்பட்டான். முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கே இந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிற மூசா தன் சொந்த தாத்தாவை காப்பாத்துறதுக்கு எந்த அளவுக்கு முயற்சி எடுப்பான்னு யோசிச்சு பாருங்க குருவே. தீட்சிதரை பைத்தியமா பார்த்துட்டான், இனி திரும்பி போயிருவான்னு நாம எதிர்பார்த்தா நாம தான் பைத்தியக்காரனாயிருவோம். ஜாக்கிரதை.
ஆமா, அவன் என்ன பண்ணுவான்னு நினைக்கிறேன்?
அது தெரிஞ்சா நான் உங்க இடத்துக்கு வந்திருக்க மாட்டேனா?
டேய், உனக்கு நிறைவேறாத ஆசை உன் அடிமனசுல உறுத்துக்கிட்டு இருக்கு. அதை மொத்தமா சுத்தமா தொடச்சு விடு, இல்லைன்னா நீ அழிஞ்சு போயிடுவ.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன குருவே, இத போய்.
சரி போதும் விட்டுட்டா, இப்போ நம்ம பிரச்சனைக்கு வா.
சரி வந்துட்டேன், சொல்லுங்க குருவே. சவால் விட போறாரு போல இருக்குதே.
மங்கி, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
அதான் ஏற்கனவே தெரியுமே புலி வாழை புடிச்சிட்டோம்னு.
டேய், அடிமைக்கு அழகு அடக்கி வாசிப்பது, புரியுதா?
சரி குருவே சொல்லுங்க.
மூசா தீட்சிதரை பைத்தியமாக பார்த்த பிறகும் விடாமுயற்சியோட ஏதாவது சித்து வேலை காட்டிட்டான்னா உடனடியா நாம நம்ம சுயரூபத்தை காட்டணும்.
காட்டினா
அவனை அங்கே இருந்து ஓட ஓட விரட்டணும். அதற்கு நாம எந்த நேரமும் தயாரா இருக்கணும்.
நான் தயார்.
எந்த சூழ்நிலையிலும் மூசா ஓலைச்சுவடியை கைப்பற்றவோ ஜெயிக்கவோ கூடாது. அவனை தோற்கடிச்சு எனக்கு அடிமையாக்கி நாம போற இடத்துக்கெல்லாம் அவனை என் செருப்பை தூக்கிக்கிட்டு வர வைக்கணும்.